சிக்னேச்சர் 6 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்டில் இந்த 6 உட்பொருள் கலந்து ஒரு பொடி நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் இல்லம் முழுவதும் நறுமணமாகவும் தெய்வீக பலம் கொண்டதாகவும் செல்வ ஈர்ப்பு சக்தி ஏகமாக கிடைப்பதற்கும் உறுதுணையாக இருக்கும். இந்த பொருட்கள் அனைத்துமே வசீகர சக்தி, அதாவது செல்வத்தை ஈர்க்கும் வசீகர சக்தி அப்படின்னு சொல்லலாம். அடுத்து நல்ல ஒரு ஆகர்ஷணம், தெய்வங்களுக்கு பிடித்த ஆகர்ஷணமான விளைச்சல் உள்ள பொருட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொருள் எல்லாமே கண்டிப்பாக ஒன்று சேரும் பொழுது இன்னும் நிறைய வீட்டிற்கு நல்லதை செய்யும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த பொடி நீங்க எப்பொழுதுமே தயார் பண்ணி வச்சுக்கணும். இப்போ வீடு அப்படின்னா நாம நிறைய விஷயங்கள் ஸ்டாக்ல வைப்போம். அதாவது மிளகா பொடி அரைச்சு வைக்கிறது, இட்லி பொடி அரைக்கிறது, இந்த மாதிரி நிறைய பெண்கள் தயாரிப்புக்காக ஸ்டாக் வைப்போம் இல்லையா? அதே மாதிரி இது பூஜை அறையில இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு பொடி அப்படின்னு நாம சொல்லலாம். இதுல என்னெல்லாம் நாம உட்பொருட்கள் சேர்க்கணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, சோம்பு, முதலாவதாக சோம்பு எடுத்துக்கோங்க, பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க, ஏலக்காய் எடுத்துக்கோங்க, ஜவ்வாது எடுத்துக்கோங்க, கிராம்பு எடுத்துக்கோங்க. அப்படி சேர்த்து சந்தனம், அதாவது அரைத்த சந்தனமாக இருந்தாலும் சரி, ஒரிஜினல் சந்தனம் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா ஒரிஜினல் நீங்க எடுத்துக்கோங்க. அது சிவப்பு சந்தனமாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். இப்போ 6 பொருட்கள் நாம சொல்லியிருக்கோம். இந்த பொருள் எல்லாம் நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இந்த 6 பொருளும் சேர்த்து அரைத்து நன்றாக அரைத்து வச்சுக்கோங்க. அரைச்சி இதோட அளவு வந்து எல்லாமே நீங்க அளவு கொஞ்சமா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அந்த மாதிரி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்து வச்சு அரைக்கும் பொழுதே இந்த மனம் உங்கள் இல்லம் முழுவதும் வியாபித்து இருக்கும். ரொம்பவே நறுமணமாக இருக்கும். இது தெய்வத்திற்கும் மிகவும் பிடிச்சதா இருக்கும். இந்த பொடியை கொஞ்சமா நீங்க ஒரு கிண்ணத்துல போட்டு நீங்க ஒரு துணி வச்சு உங்க வீட்டு தெய்வ திருவுருவ படங்கள் இருக்கும் இல்லையா, அதை சுத்தமாக துடைக்கும் பொழுது இந்த தண்ணியை வச்சு, அதாவது இந்த பொடி கொஞ்சம் போட்டு அந்த தண்ணியை நீங்க வச்சு துடைக்கும் பொழுது உங்களுடைய பூஜை அறையை அந்த செல்ஃபை நீங்க இந்த தண்ணி தொட்டு துடைக்கும் பொழுதும் ரொம்ப ரொம்ப நறுமணமாக இருக்கும். அடுத்து அந்தந்த கார்னர், உங்களுடைய பூஜை அறை கார்னர்ல கொஞ்சம் கொஞ்சம் இதை போட்டு வைக்கலாம். கீழே முழுவதுமாக போட்டு மேல நீங்க சுவாமி படங்களை வைக்கலாம். அடுத்து உங்களுடைய நிலை வாயிற்படியில இரண்டு புறமும் இந்த பொடியை தூவி விடலாம். கொஞ்சமா தண்ணியில போட்டு கரைச்சி உங்கள் இல்லம் முழுவதும் தெளித்து விடலாம். வாசல்லையும் நீங்க தெளிச்சு விடலாம். இப்படி எங்கு சென்றாலும் உங்கள் இல்லத்தில் இந்த பொடி வேகமாகவும் தெய்வீகமாகவும் நன்மையான விஷயங்களை நிறைய கொடுக்கும். அப்படின்னா இதை நீங்க அரைச்சி வச்சுக்கலாம். உங்களுடைய பஞ்ச பாத்திரத்துல சேர்க்கக்கூடிய நீர்ல கூட ஒரு பிஞ்சு எடுத்து நீங்க இதை சேர்த்திருக்கலாம். பஞ்ச பாத்திரத்தில் எப்பொழுதுமே நீர் சேர்க்கும் பொழுது அந்த நீர் மட்டும் அல்லாமல் அதுல ஏலக்காய், கிராம்பு எல்லாமே சேர்ப்போம் இல்லையா? அப்போ அதற்கு பதிலாக இந்த பொடி சேர்த்துக்கலாம். நாம எழுதும் போது ஸ்கிரீன்லையும் ஒரு வாட்டி இந்த பொருளெல்லாம் நம்ம எழுதிடுறோம், நீங்க அதையும் பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். அடுத்ததாக நீங்க இந்த மாதிரி செஞ்சு ஒரு கமகம அப்படின்னு மணமணக்கும் ஒரு பூஜை அறையாக நீங்கள் மாற்றி விடலாம். அவ்வளவு அற்புதமாக இருக்கும் இந்த பொடி. பஞ்ச பாத்திரத்துல எப்பொழுதுமே துளசி சேர்த்து கொள்ளலாம், வில்வ இலை சேர்த்து கொள்ளலாம், மாவிலை ஒன்று சேர்க்கலாம். அந்த துளசி நீங்க பஞ்ச பாத்திரத்துல வந்து நீரோடு சேர்ந்து இந்த பொடி சேர்த்தாலுமே ஒரு இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது துளசி, மாவிலை, வில்வ இலை, செம்பருத்தி இலை கூட நீங்க ஒன்னொன்னு போட்டுக்கலாம். அந்த பஞ்ச பாத்திர நீர்ல இதெல்லாம் போடும் பொழுது, அதாவது எது கிடைக்குதோ நீங்க அதை போட்டுக்கலாம். செம்பருத்தி இலை கிடைச்சா செம்பருத்தி இலை போட்டுக்கலாம். செம்பருத்தி இலை சேர்க்கும் பொழுது இரண்டாக சேர்த்து கொள்ளலாம். மாவிலை சேர்க்கும் பொழுது ஒரு இலையாக சேர்த்து கொள்ளலாம். துளசி அப்படின்னா உங்க கைப்பிடி அளவு அல்லது அதை விட உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கோ அதை நீங்க போடலாம். வில்வ இலைகள் அப்படின்னா 5 இலைகள் நீங்கள் சேர்க்கலாம். இப்படி என்ன கிடைச்சிருக்கோ, திருநீற்று பச்சிலை கிடைச்சது அப்படின்னா 3 திருநீற்று பச்சிலை சேர்த்து கொள்ளலாம். இப்படியாக சேர்த்து கொண்டு நீங்கள் அது வாடாமல் அப்படியே இருக்கும். உங்களுடைய பஞ்ச பாத்திரத்துல இந்த இலைகள் எப்பொழுதுமே வாடாமல் இருக்கும். அதனால வாரம் ஒரு முறை மாற்றும் பொழுது கூட வாடாமல் இருந்தால் திரும்ப நீர் மட்டும் சேர்த்து கொள்ளலாம், இலைகள் அப்படியே இருக்கலாம். ஒவ்வொரு இலைகளுக்கு நிறைய ஆயுள் இருக்கும், நிறைய அதோட தன்மை மாறாமல் இருக்கும், தெய்வீக சக்தி நிறைந்திருக்கும். அப்படி சேர்த்துக்கலாம். இல்ல எங்ககிட்ட அரச இலை கிடைக்குது அப்படின்னா நீங்க அரச இலை ஒன்று சேர்த்து கொள்ளலாம். இப்படி ஏதாவது ஒன்று இலை அந்த பஞ்ச பாத்திரத்துல இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ நாம சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு நீங்க பயன்படுத்தி பாருங்க, மிக மிக அற்புதமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.